ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கன்னா பெங்களூர் போயிட்டுருக்கேன் ஒரு சைட் ஒன்று பார்க்கறதுக்காக. அதுதான் காலையிலேயே இன்றைக்கி ஒரு 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். நான் மட்டும் தான் தனியாக தான் போயிட்டுருக்கேன். அவர் வந்து வாடகை இடத்துல சைட்டு போடுறதா சொன்னார். அது நீ வந்து பார்த்தா தான் நான் அக்ரிமெண்ட் போடுவேன்னாரு. பாருங்கள், கர்நாடகா பார்டரு. இவங்க கர்நாடகா கொடி பாருங்கள். இதை ஏன் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கொடி கண்டுபிடிக்க முடியலன்னு தெரியல எனக்கு. இதான் கர்நாடகா பார்டரு. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நைஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க, தனியார் ரோடு. நம்ம இந்த ஒரு வருஷம் பேக்கு 3000 ரூபா சொன்னாங்கல்ல, அது போட்டிருக்கோம். ஆனால் அந்த டோல், அந்த இது வந்து என்னது ஃபாஸ்டேக் வந்து இந்த டோலுக்கு ஆகாது. இதுக்கு தனியாக காசு போட்டிருக்கணும். இதுக்கு முன்னால் நம்ம போட்டோங்க இல்லையா, அந்த மாதிரி போடணும். இது வந்து தனியார் ரோடு. பெங்களூரில், கர்நாடகாவில் எனக்கு தெரிஞ்சு இதுதான் மொத மொத ரோட்டுக்கு இப்போ காசு கட்டி போனது. நைஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. இதுதான் பாருங்க, பெருசாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட பாருங்கள், பைக்கு 80ல் போகணும், லாரி 80ல் போகணும், காரு 120 வரலையும் போகலாமா. ஆனால் இதுக்கு முன்னே 80 தான் இருந்தது, இப்போ 120 மாற்றிருக்காங்க. இதில் இதுதான் ஃபாஸ்ட்டுன்னு இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, ஃபஸ்ட்டுலாம் ஃபுல்லாக காலியாக இருக்கும் ரோடு, இப்போ ஃபுல்லாக டிராஃபிக்காகவே ஆயிடுது சில டைமு. அவ்வளோ ஒன்றும் ஒர்த்து இல்லை இந்த ரோடு. அப்போ மாதிரி இப்போ இல்லை. பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காங்கிரீட்லேயே போட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டில் வந்து தார் ரோடு தான் இருந்தது. இப்போ தான் ஒரு 2 வருஷமாக 3 வருஷத்தில் ஃபுல்லாகவே தார் காங்கிரீட் ரோடாக மாற்றிட்டாங்க. ஃபுல்லாக நைஸாக இருக்கும், சைலண்ட்டாக போகலாம். ஒரு மாதிரி ஒரு டயர் சவுண்டே மாறும் இந்த ரோட்டில் போனால்.
பெங்களூரில் எனக்கு பிடிச்ச சாப்பாடு இதுதான். இது வந்து சித்திரண்ணன்னு சொல்லுவாங்க, லெமன் சாதம், அதுக்கப்புறம் மசால் தோசை. இது ரெண்டு நான் பெங்களூர் போனால் சாப்பிடாம வரவே மாட்டேன். இன்றைக்கி சித்திரண்ணா. அப்புறம் ஒரு மாப்பிள்ளை எவ்வளோ சந்தோஷமாக குதிரை மேலே உட்காந்து போகிறாரு. எத்தனை நாளைக்கு இந்த இதுன்னு தெரில. பாவம், நல்லா இருக்கட்டும். இந்த கனவோடு தான் கல்யாணம் பண்ணுறேங்க எல்லாருமே. என்ன பண்ணுறது? அப்புறம் ஒரு வழியாக சைட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலம் தான். ஆனால் ரொம்ப உள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து ஒரு 200 மீட்ரு உள்ளே இருக்கும். சின்ன ரோடு, அவங்க சொந்தமாக வர ரோடு தான். அதனால சொல்லிட்டு வந்திருக்கேன். இதை விட இன்னும் பெட்டராக கிடைக்குமான்னு பாருங்கள். அப்படி கிடைக்கவே இல்லைன்னா அப்புறமா இதை பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். என்ன காரணம்னா, முடிஞ்ச அளவுக்கு ரோட்டு மேலே இருக்கிறத பார்க்கணும். இது வாடகை இடம் வேறு. அதனால் நம்ம சொந்த இடம் அப்படின்னா சரி எப்படியோ ஒன்று மார்க்கெட்டிங் பண்ணி இப்போ பழக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வாடகை இடம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம இங்கே ஒருத்தர் போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சம் உள்ளே இருக்குன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். Okay friends, bye.